ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலைநிற்கும். நீதிமொழிகள் 19:21. ஆமென். மனுஷன் எத்தனையோ காரியங்களை தங்களுடைய எண்ணங்களில் நிலைவரப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறாரோ அவர் உங்களை கொண்டு ஒரு நோக்கம் வைத்திருக்கின்றார். உங்களுடைய காரியங்களை குறித்து, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து, படிப்பின் காரியங்களை குறித்து, திருமண வாழ்க்கையை குறித்து, அவர்கள் குடும்ப காரியங்களை குறித்து, உங்களுடைய ஊழியத்தை குறித்து, உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் கர்த்தர் எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்து செய்கிற தேவன். உங்களுடைய யோசனைகள் அல்ல, மனுஷனுடைய எண்ணங்கள் அல்ல. உங்களோடு இருக்கிறவர்கள் உங்களுக்கு தீமையை நினைத்தாலும் கர்த்தர் உங்கள் மேல் தயவாய் இருக்கின்ற தேவன். அவர் உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் கூட அவருடைய யோசனையே ஒவ்வொருடைய வாழ்க்கையும் நிலைநிற்கும். அதை கர்த்தர் செய்து நானே தேவன் என்பதை நிலைவரப்படுத்துவாராக. அமேன். உங்களோடு இருக்கிற தேவன் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ளவர். விசுவாசிப்போம். கர்த்தரை தரித்து கொள்ள கர்த்தர் இந்த நாளில் கிருபை செய்வாராக. அமேன்.